දියුණුව තවදුරටත් ඉදිරියට ගෙන යන්න කටයුතු කරන
வளர்ச்சியை மேலும் முன்னேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கின்றோம்.
ණය දහසක් හම්බ වෙලා
கடன் மறுசீரமைப்புக்கு எமக்கு ஓரளவு வாய்ப்பு கிடைத்துள்ளது.
ඒ දහස අවුරුදු තුනහතර අපි හොඳට පාවිච්චි කරන්න ඕනේ.
எமது பொருளாதாரத்தில் எதிர்கால மறுசீரமைப்புகளை செயற்படுத்த இதனை நாம் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும்.
ආර්ථිකයේ තියෙන ඉදිරි ප්‍රතිසංස්කරණ ටික කරන්න. අවුරුදු ඉස්සරහට වෙද්දී කරගන්න බැරි නම් මෙහෙම බැරි ගන්න කරගන්න බැරි එහෙම එහෙම නැතුව අපිට ඇත්තටම ලැබෙන්නේ ඉතාම අඩු ගාණක්.
இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டாகும் போது இதனை செய்ய முடியாவிட்டால் ஏதோ ஒரு மட்டத்தில் மீண்டும் சரிந்து விடுவோம் என்பது அல்ல. நாம் உண்மையில் மிக சிறந்த தொகையால் அதிகரிப்போம்.
දෙදහස් තිස් එක විතර වෙනකන් අපිට ගෙනියන්න පුළුවන්.
இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை நாம் செலுத்தலாம்.
ඇත්තටම අඩු ගාණකින් තමයි පටන් ගන්නේ. ඊට අනුරකුමාර මහත්මයා විශ්වාස කරලා තියෙනවා.
குறைந்த அளவிலேயே ஆரம்பமாகும்.
මම කියන එක මම විශ්වාස කරනවා.
ஜனாதிபதி அனுரகுமார என் மீது நம்பிக்கை வைத்தமைக்கு நன்றி கூற வேண்டும்.
කට්ටියම නෙමෙයි මේක. පහුගිය කරගෙන ආපු වැඩසටහනයි පහුගිය රජය කරපු ටිකයි.
கடந்த அரசாங்கத்தில் மேற்கொண்ட செயற்பாடுகளும் இந்த நடவடிக்கைகளுடன் நான் ஒரு அரணாக செயற்பட மாத்திரமே நேர்ந்தது.
පහුගිය ක්‍රියාමාර්ග ටිකයි මේ ක්‍රියාමාර්ග ටිකයි ජනාධිපතිතුමා ඉතාම විපක්ෂ සීලව ප්‍රතිපත්ති ඒක තිබ්බා.
ஜனாதிபதி மிகவும் தூர நோக்கமிக்க சிந்தனையோடு விவேகத்தோடு செயற்படுகின்றார். அதனை நான் கண்டேன்.
මෙතෙක් ආපු ගමන් මඟ වෙනස් කරන්න කියන අධිෂ්ඨානය ඒ අය තුළ තියෙනවා.
இவ்வளவு காலமும் முன்னெடுத்த விடயங்களை மாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாடு அவர்கள் மத்தியில் இருந்தது.
රජය තුළ තියෙනවා. ජනාධිපතිතුමාගේ තියෙනවා. මේක කරගෙන යද්දී මේක අපිට සීලව ඒක තිබ්බා.
அரசாங்கத்திடமும் இருக்கிறது, ஜனாதிபதியிடமும் இருக்கிறது. அதனை முன்னெடுக்கும் போது அதனை நாம் டிரான்சிஷன் என்று கூறுகின்றோம்.
මෙතෙක් ආපු ගමන් මඟ කියන අධිෂ්ඨානය ඒ අය තුළ තියෙනවා.
அத்தோடு இதனை சமமாக முகாமைத்துவம் செய்ய வேண்டும். உண்மையில் சரியாக முகாமைத்துவம் செய்ய முடிந்துள்ளது.
රජය තුළ තියෙනවා. ජනාධිපතිතුමාගේ තියෙනවා. මේක කරගෙන යද්දී මේක ඒක සාර්ථකයි.
இது ஜனாதிபதி மற்றும் அனைவரது அர்ப்பணிப்பு காரணமாக இடம்பெற்றது.
මම හිතන්නේ හරි හොඳට සමබරව කළමනාකරණය කරගන්න ඕන.
எமது நாட்டில் ஏன் இவ்வளவு தூரத்துக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என்பது தொடர்பில் எனக்கு இன்னும் கவலையாக இருக்கிறது.
ඒක ඇත්තටම හොඳ කළමනාකරණය වුණා. සියලු දෙනාගේම කැපවීම සහ රජය සහ පිළිබඳ සියලුම විපක්ෂ භාවයෙන් ඇත්තටම මම හිටියා කනගාටු වෙනවා.
நாணய சபை மற்றும் அவ்வேளையில் இருந்த ஆளுநரோடு நான் இதனை கூறினேன். இது வீழ உள்ளதாக நான் அறிந்து கொண்டிருந்தேன்.
ඇයි අපි මේ මේ විදිහේ ආර්ථික අර්බුදයකට ගියේ?
தனிப்பட்ட முறையில் நான் அதிக கவலை அடைந்தேன்.
සහ ඒ
இறுதியில் முடியாத தருணத்தில் மனைவியிடம் சென்று கூறினேன்.
මට වැරදි දැක්කා වසන්ත. මේක වෙන විදිය අනිවාර්යයෙන්ම මම දැනන් හිටියා. මට පෞද්ගලිකව තිබුණ මේ වේදනාව නිසා තමයි මම මේ දේවල් එහෙම කරේ. කරලා බැරිම තරම් මං ගිහලා අපේ වයිෆ්ට කිව්වා.
நிதியமைச்சின் முன்னாள் செயலாளர் கலாநிதி மஹிந்த சிறிவர்தன கலந்து கொள்ளும் நியூஸ் ஃபர்ஸ்டின் டென் கொஸ்டின் நிகழ்ச்சியை இன்று இரவு பத்து முப்பதுக்கு சிரச டிவியிலும் நியூஸ் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்திலும் எதிர்பாருங்கள்.